நம்பிக்கைக்கு உதாரணமாக சொன்னால், கடவுள் நம்பிக்கையே இல்லாத ஒரு நாத்திகன் மலையிலே ஏறுகிறான். 1000 அடி இருக்கக்கூடிய ஒரு மலை, 1000 அடி அவன் ஏறிவிட்டான். ஏறத்தாழ அந்த மலையினுடைய உச்சத்தை அடைகின்ற போது அவனுடைய கால் தடுக்கிவிட்டது. கால் தடுக்கியதிலே மேலிருந்து 200 அடி கீழே வழுக்கி வருகிறான். ஒரு வேர் கிடைக்கிறது, வேரை பற்றி பிடித்துக் கொள்கிறான். அந்த மலையிலே யாரும் கிடையாது. அவனுக்கும் தெரியும், கடவுளை விட்டால் இந்த இடத்தில் நம்மை காப்பாற்ற யார் ஒருவரும் வரப்போவது இல்லை என்று. பார்க்கிறான், வேரும் அந்த அளவிற்கு பலமில்லை, இந்த இடத்திலே இறைவன் தான் நமக்கு பலம் என்று அதுவரை கடவுள் நம்பிக்கை இல்லாத அந்த நாத்திகன் நினைக்கிறான். சரி என்று சொல்லி, கடவுளே என்னை எப்படியாவது காப்பாற்றி விடு என்று கத்தினான். பல மணி நேரம் கத்துகிறான். கடவுளும் பார்த்தார், சரி இதுவரைத்தான் அவனுக்கு நம்பிக்கை இல்லை, இப்போதாவது நம்மை நம்புகிறானே என்று கடவுள் குரல் கொடுத்தார், காட்சி கொடுக்கவில்லை. பக்தா, என்ன ஆயிற்று என்று கேட்டார். அவன் சொன்னான், கடவுளே, இந்த இடத்திலே உன்னை விட்டால் என்னை யாரும் காப்பாற்ற மாட்டார்கள், எப்படியாவது என் உயிரை காப்பாற்றி விடு, நான் உன்னை மட்டும்தான் நம்புகிறேன் என்று சொன்னார். கடவுளுடைய குரல் சிரித்து கொண்டே சொன்னது, அப்பா உன்னை நான் காப்பாற்றி விடுகிறேன், எனக்கு யாதொரு பிரச்சனையும் இல்லை, ஆனால் நீதான் என்னை முழுமையாக நம்ப போவதில்லையே, நீ என்னை நம்பினால்தானே நான் உனக்கு உதவி செய்ய முடியும் என்று. அவன் சொன்னான், இல்லை இல்லை, நீ ஒருவனைத்தான் நான் நம்புகிறேன், நீ நினைத்தால் மட்டும்தான் என்னை காப்பாற்ற முடியும் என்று. கடவுளுடைய குரல் உடனே சொன்னது, பக்தா நீ என்னை நம்புவது உண்மை என்று சொன்னால் நீ பற்றி பிடித்திருக்கக்கூடிய அந்த வேரிலிருந்து உன்னுடைய கையை விட்டுவிடு என்று. ஒரு கணம் சிந்தித்தான். கடவுளை பார்த்து கேட்டான், கடவுளே, வேரிலிருந்து கையை விட்டுவிட்டால் நான் கீழே விழுந்து இறந்து விடுவேனே என்று. அதன் பிறகு அந்த கடவுளின் குரல் கேட்கவே இல்லை. அவன் கடவுளை உண்மையாக நம்பியிருந்தான் என்று சொன்னால், கடவுள் நம்மை காப்பாற்றுவார் என்று நம்பியிருந்தான் என்று சொன்னால், பற்றி பிடித்திருந்த அந்த வேரிலிருந்து கையை விட்டிருப்பான். இறைவன் என்னை பிடித்து விடுவான் என்று நம்பியிருப்பான். எப்போது வேரிலிருந்து கையை எடுத்தால் நம்மை யார் காப்பாற்றுவது என்று இறைவனின் குரல் கேட்ட பிறகும் சிந்தித்தானோ, அப்போதே இறைவன் அவன் மீதிருந்து நம்பிக்கையை எடுத்து விட்டான்.